உலகெலாம் அறிந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் என் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியாக விளங்கக்கூடிய அண்ணாமலையாருடைய திருவடிகளை வணங்கி உமா மகேஸ்வரனையும் என்னுடைய குருவையும் வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, முதல்ல உங்கள் எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. புது வருஷம் பிறந்திருக்கிறது. இந்த புது வருஷத்தில் முதல் மாதம் ஜனவரி மாதம், ஜனவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையில் மாதம் போகிறதே தெரியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மார்கழியில் ஒரு பத்து நாள் போயிடும். இந்த பக்கம் திரும்பி பார்க்கறதுக்குள்ளே பொங்கல் ஒரு நாலு நாள் ஜம்முன்னு கோலாகலமாக போகும். ஊருக்கு போகிறது வருது, ரொம்ப மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். மன மகிழ்ச்சியாக அந்த வருஷம் எப்பொழுதுமே ஆரம்பிக்கின்ற பொழுது ரொம்ப குதூகலமாக அந்த வருஷம் அந்த ஃபஸ்ட்டு மந்த்து எப்படி இருக்கோ அதை போல தான் அந்த மீதி பதினோரு மாதங்களும் இருக்கும். ஆகையினால இந்த ஜனவரி மந்த்து உங்கள் எல்லாருக்கும் சிறப்பாக அமையட்டும். சிறப்பாக அமையணும்னா என்ன செய்யணும்? அப்போ நம்முடைய உங்கள் எல்லாருடைய ஜாதகமும் கிரக அமைப்புகளும் அது சிறப்பாக இருக்கணும். அப்போது பிளானட்ஸுடைய அமைப்பு ஜனவரி மாதம் எப்படி இருக்குது? கும்பத்தில் சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து அமைந்திருக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நடந்துடுச்சு. அப்புறம் வாக்கிய பிரகாரம் இப்போ நடந்திருக்கு. ஆக சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து ரெண்டு பஞ்சாங்கத்தின்படியும், வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டு பஞ்சாங்கத்தின்படியும் பெயர்ச்சி அடைந்து கும்பராசியில் நார்மல் பொசிஷன், வக்கரம் கிக்கரம் எதுவும் கிடையாது, நார்மல் பொசிஷனில் உட்காந்துருக்கார். அட் the same time இங்கே பார்த்தீங்கன்னா குருவுடைய வீட்டில் ராகு, மீனத்தில் ராகு, அதே போல் மேஷத்தில் செவ்வாயுடைய வீட்டில் குரு பகவான் அமைந்திருக்கிறார். இந்த மாதம் ஜனவரி மாதம் ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, வீடு கொடுத்த குருவுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் குருவுடைய வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள்.
அப்போ அந்த பரிவர்த்தனை யோகம் என்பது ஒரு சிறப்பான யோகம், குரு மங்கள யோகம்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பணங்காசுகள், மங்கள விசேஷங்கள், மெயினாக திருமண தடைகள், திருமணங்கள், மங்கள நிகழ்ச்சிகள், பொண்ணு வயசுக்கு வர்றது, காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது, கரு த கருத்தரிக்கிறது, அந்த மாதிரி நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் இந்த மாதம் நிறைய நிறைய ஜாதகங்களுக்கு நடைபெறும். அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். மாங்கல்ய தாரணம், கல்யாணம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏற்பாடாகலாம், அல்லது ஒரு நிஜ உறுதிப்படுத்தலாம், நிச்சயப்படுத்தலாம். உங்களை வீட்டில் பெற்றோர்கள் ஒத்துக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்க போகுது. அதே போல் அந்த குருமங்கள யோகத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றஞ்சு ஒம்பது திரிகோண தொடர்பும் அதில் இருக்குது. இதோட இன்னொரு விசேஷம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, சூரியன் புதன், சூரியன் செவ்வாய், இதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சூரியன் செவ்வாய் குருவுடைய வீட்டில் உட்காந்துருக்கிற காரணத்தினால அரசாங்கத்திற்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அரசு அதிகாரிகளானாலும் சரிதான், அல்ல அரச அரசாங்கத்துக்கும் சரிதான், நாட்டுக்கும் சரிதான், ஒரு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் அங்கங்கே ஒரு யுத்தங்கள், ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், நல்ல சண்டை சச்சரவே இருக்கும், சின்னதாலாம் ஒன்றும் கிடையாது, நல்லா பெருசாகவே சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த குரு சூரியன் செவ்வாய் ஒன்றா இருக்கிறதுனால ஆர்மி சம்மந்தப்பட்டவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வுகள், நிறைய பணங்காசு வரவு, அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் ஜென்ரல் பொசிஷன். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அப்போ மீனராசி என்பர்களே, இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாக, மகிழ்ச்சிகரமான ஒரு மாதமாக அமைகிறது. ஏன்னா ஜனவரி மாதம் வருஷம் பிறந்து முதல் மாதம். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த மாதம் எப்படி இருக்கோ இதை கொண்டு தான் இந்த வருஷம் பூரா அமையும் அப்படின்னு வேற ஒரு வார்த்தையை நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் நிச்சயமாக இந்த ஜனவரி மாதம் மீன ராசி அன்பர்களுக்கு சிறப்பானதாகத்தான் இருக்கும். கவலை வேண்டாம். இல்லை, கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, ராசிநாதன் குரு பகவான் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அந்த தொழில் ஸ்தானத்துக்கு யாரெல்லாம் இப்போ அங்கே உட்காந்துருக்காங்க, அப்படி அவரோட கனெக்டிவிட்டி பண்ணிக்கிறாங்கன்னா, மீனராசிக்கு இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய முழு சுபராக வரக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த இந்த மாதம் ஜனவரி மாதம் மீனராசிக்கு நல்லா இருக்கும். எப்படி சாமி சொல்கிறீங்க, இதுக்கு என்ன ஆதாரம், என்ன ப்ரூஃப் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மீனராசிக்கு இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் கேந்திரம் ஏறி இருக்கிறார். அதே போல் இந்த மீனராசிக்கு ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன் அவரும் பத்தில் உட்கார்ந்துருக்காரு. எல்லாவற்றுக்கும் மேலாக இரண்டு கேந்திரங்கள், அதாவது நாலு ஏழு கூடிய புதன் அவரும் பத்தாவது வீட்டில் உட்கார்ந்துருக்கிறார். அப்போது இரண்டு ஒன்பது நாலு பத்து என்று சொல்லக்கூடிய இந்த சுபஸ்தானங்களை எல்லாம் உங்களுடைய ராசிநாதன் தனஸ்தானத்தில் அமைந்து அங்கேருந்து ஒன்பதாவது பார்வையாக இந்த சுபகிரகங்களை எல்லாம் பார்க்கிறார். அப்போது ரெண்டாவது பாவம் ஆக்டிவேட் ஆகுது, ஒன்பதாம் பாவம் ஆக்டிவேட் ஆகுது. அதே போல் நாலு ஏழு பத்து அந்த பாவங்களும் அங்கே ஆக்டிவேட் ஆகுது. அப்போ வருமானம் இருக்கும், முதல்ல தொழில் சிறப்பாக இருக்கும், உத்தியோகம் சிறப்பாக இருக்கும், தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும், தொழில் ஒழுங்காக நடக்கும். தொழில் ஒழுங்காக நடந்ததுன்னா நல்ல டிரான்சாக்ஷன் இருக்கும், நல்ல வரவு செலவுகள் இருக்கும். அப்போது அது மூலிமா அந்த வரவு செலவுகள் இருந்தால் நல்ல ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும், வருமானம் இருக்கும். வருமானம் இருந்தால் லாபம் அதிகரிக்கும், லாபம் அதிகரித்தால் உங்களுடைய பிரச்சனைகள் குறையும். அப்போ மீன ராசி அன்பர்களே, சுபஸ்தானங்கள் எல்லாம் வலுப்பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் பாதியாக குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏதோ நமக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிடுச்சு நமக்கு எப்படி இருக்குமோ அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக மீனராசி என்பர்களே, இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அதி அற்புதமான மாதமாக, ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. சரி, தொழில் அமைப்புகள் எப்படி சாமி இருக்கும்? தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் அந்த புதன், சூரியன், செவ்வாய், குரு இந்த நாலு சம்பந்தப்பட்ட தொழில்கள் வலுப்பெறும், ஸ்ட்ராங்காக இருக்கும். என்னென்ன தொழில்கள்லாம்? குரு வந்து பேங்க் செக்டர்ஸ், அதே போல் ஃபைனான்ஸ், எல்லா பேங்க்கும் நீங்கள் வச்சுக்கோங்க, ப்ரைவேட் பேங்க்கு, கவர்மெண்ட் பேங்க்கு, அது ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஸோ அது ரிலேட்டடாக இருக்கக்கூடியவங்க, அது ரிலேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஸோ அது எல்லாம் சிஎல்லாக இருக்கக்கூடிய எல்லாம் சேர்த்துக்கோங்க. அதே போல் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, குடுக்கல் வாங்கல் பண்ணக்கூடியவங்க, இது எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம், சினிமா துறையில் இருக்கலாம், மார்க்கெட்டில் இருக்கலாம், ஸோ எல்லா இடத்துலையும் அவங்களும் இருக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இபி செக்டர்ஸில் இபியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், ஸோ நெருப்பு, ஹோட்டல்ஸ் இதெல்லாம் ஒர்க் பண்ணக்கூடியவங்க. அதே போல் ரியல் எஸ்டேட்டு, பில்டர்ஸு, கட்டுமான தொழில் இருக்கக்கூடியவங்க, ப்ரொமோட்டர்ஸு, பெரிய பெரிய பில்டிங்லாம் கட்டி விற்கக்கூடியவங்க, ப்ரொமோட்டர்ஸு, லேண்ட் ப்ரொமோட்டர்ஸு, கனிம வளங்கள், அது மண் மணல் குவாரி, கல் குவாரிகள் நிறைய அந்த அதிலே கொஞ்சம் சலித்து க எடுக்கக்கூடியவங்க, கற்கள் எடுக்கக்கூடியவங்க, ஸோ டைமண்ட்ஸு அல்லது வந்து கோல்டு, இதெல்லாமே கனிம வளங்கள் தான். அந்த மாதிரி தாது பொருட்கள், ஸோ அந்த கனிம வளங்கள், கனிம பொருட்கள் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், இதெல்லாம் குருவுக்குரியது அல்லது செவ்வாய்க்குரியது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா புதனுக்குரியது இதெல்லாம் வரும். ப்ரொஃபஸர்ஸ், காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கலாம், இல்லை காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜாக இருக்கலாம், அல்லது வந்து பெரிய இன்ஸ்டிடியூஷனாக இருக்கலாம், யூனிவர்சிட்டியாக இருக்கலாம், மெடிக்கல் காலேஜாக இருக்கலாம், இன்ஜினியரிங் காலேஜாக இருக்கலாம், கல்வி நிறுவனங்கள், சின்ன சின்ன ஸ்கூல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஆடிட்டர்ஸு, அட்வொகேட்ஸு, டாக்குமெண்ட்ஸ்லாம் ரைட் பண்ணக்கூடியவங்க, ஸோ டிசைனர்ஸு, இது எல்லாமே அவங்க இன்ஜினியரிங் ஃபுல்லாகவே புதன் தான்.
அதே போல் சூரியன் அரசியல் தலைவர்கள், அரசாங்கத்தை சார்ந்தவர்கள், அரசு அதிகாரிகள், உயர்ந்த பொறுப்பில் ஹையர் பொசிஷனில் இருக்கக்கூடியவர்கள். அப்போ இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களா நீங்கள் அப்படின்னா இந்த தொழில்கள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும். அதே போல் export import, share market, stock market எல்லாம் சுக்கிரனுடைய காரகத்துவம். அந்த சுக்கிரனும் உங்களுக்கு என்ன இருக்காருங்க, நல்ல நிலைமையெல்லாம் உட்காந்துருக்காரு. மீனத்துக்கு ஒன்பதாவது வீட்டில் இருக்கார் சுக்கிரன். அப்போ share market, stock market, gold market. அதே போல் விவசாயிகள், மெயினாக விவசாயிகள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அவங்க விவசாய பொருளுக்கு நல்ல விலை கிடைக்கும். அங்கே அந்த விலை வந்து, அதாவது அந்த விளைச்சல் அதிகமாக இருக்கும், உற்பத்தி அதிகமாக இருக்கும். ஸோ ப்ரொடக்ஷன் நல்ல முறையில் இருக்கும், விவசாயத்தில் நல்ல ரேட் கிடைக்கும் அவங்களுக்கு. ஸோ விவசாயிகள் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பாங்க. அப்போ இந்த தொழில்கள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும். டாக்டர்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸு, மார்க்கெட்டிங், இந்த தொழிலெல்லாம் சிறப்பானதாக அமைகிறது. அதே போல் வேலை வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மீனராசி என்பர்களே, உங்களுக்கு வேலையில் என்னெல்லாம் சிரமங்கள் இருக்குது, என்னெல்லாம் கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலுமே கூட கொஞ்சம் அமைதியாக அல்லது ரொம்ப கவனமாக அந்த வேலையை மேற்கொள்வது கட்டாயமாக கருதப்படுகிறது. வேலையில் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும், இதான் சொல்ல வரேன். ரொம்ப ஜா ஜாக்கிரதையாக இருக்கணும். அவசரப்பட்டு வேலையை விடக்கூடாது. அவசரப்பட்டு வேலையை விடக்கூடாது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துக்கணும். நான் இப்போதைக்கு போகிற மாதிரி ஐடியா இல்லை சார் எனக்கு, ஒரு ரெண்டாயிரரூவா சம்பளத்தை வேணால் குறைச்சிட்டு போங்க, தப்பு கிடையாது. அந்த மாதிரி விட்டு கொடுப்பவர்கள் கெட்டுப்போவது இல்லை அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராங்கான இடத்துல இருக்கணும். ஆ என்ன சொல்லிட்டாங்க, நாலுலேருந்து நான் போக மாட்டேன், அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அப்போது வேலையில் செய்கிற இடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தால், ஒரு ஐஏஎஸ்ஸாக இருக்கீங்க, உங்களுக்கு இன்சல்ட் பண்ணலாம் அவங்கள. யாராவது ஒரு ஒன்றுமே இல்லாத ஒருத்தர் வந்து ஒரு சாதாரண ஒரு அரசியல் இருக்கக்கூடிய கீழ் மட்டத்தில் இருக்கக்கூடிய கூட உங்களை இன்சல்ட் பண்ணலாம். யோ யாரை நீ கேட்டா அப்படின்னு கூட உங்களை கேட்கலாம். ஒரு நீங்கள் ஒரு ஐஏஎஸ்ஸாக இருக்கலாம், மாவட்டத்துக்கு அதிகாரியாக இருக்கலாம், சாதாரண ஒரு நபர் உங்களை கேள்வி கேட்கலாம், அசிங்க இன்சல்ட் பண்ணலாம். கோச்சு கேட்டாங்க வேலை நடக்காது. மீனராசியா வேலை ரொம்ப முக்கியம். தேவையில்லாத இடமாற்றங்களை தவிர்க்க வேண்டும். நான் அங்கே போயிட்டா சூப்பராக இருந்துடும் நினைக்காதீங்க.
வேலையில் வேலை மாற்றங்களை தவிர்ப்பது சிறப்பு. இருக்கும் இடமே சிறப்பானதாக இருக்கும். சரி, புதிய வேலைகள் கிடைக்குமா சாமி? அதுதான் கேள்வி. நிச்சயமாக மீனராசி என்பர்களே, புதிய வேலைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ நீங்கள் எந்த ஜாபாக இருந்தாலும் சரி, உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, கவர்மெண்ட் ஜாப் அல்லது ப்ரைவேட் ஜாப், எந்த ஜாபாக இருந்தாலும் நியூ ஜாப், எனக்கு வேலையே இல்லை சாமி, எனக்கு மூணு மாதமாக எனக்கு வேலை போயிட்டு, அல்லது ஆறு மாதமாக எனக்கு வேலை போயிட்டு, எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டாக்கா நிச்சயமாக மீனராசி என்பர்களே இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மாணவ செல்வங்கள், படிப்பு சம்பந்தப்பட்ட மாணவ செல்வங்கள் நிச்சயமாக கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். இவங்க ஹையர் ஸ்டடீஸ் செய்வதற்கான அல்லது ஒரு சிறப்பு கோர்ஸ் ஏதாவது எடுத்து செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் அவங்க வந்து வெளிநாடு படிப்புக்காக வெளிநாடு போகிறதுக்கான சான்சஸும் உண்டு. பொதுவாக மீனராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வெளிநாட்டு யோகங்கள் அதிகம் உண்டு. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு மீனராசி அன்பர்களே. அதே போல் முன்பின் தெரியாத இடங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முன்பின் தெரியாத நபர்கள் கொஞ்சம் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. அவங்க மூலியமாகவும் ஒரு சில நன்மைகள் நடைபெறும் மீனராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஹெல்த்து, ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சமீப காலங்களில் ஏதேனும் விபத்துக்கள், ஆப்ரேஷன்ஸ் ஏதாவது நடந்திருக்குமே ஆனால் அதெல்லாம் ஹெல்த்தை வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அதே போல் மனசில் தேவையில்லாத பயங்கள் இருக்குமேயானால் அதெல்லாம் சரியான வழிபாடுகள், பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு. மனசில் ஒரு பயமாகவே இருக்குது, தொடர்ந்து ஒரு பயமாகவே இருந்துக்கிட்டு இருக்குது அப்படின்லாம் சொல்வீங்களே ஆனால் அதுக்கெல்லாம் சரியான பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு மீனராசி அன்பர்களே. அதே போல் கடன் சுமைகள், கடன் மெயினாக மீனத்துக்கு இருக்கக்கூடியது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள். ஸோ அந்த கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மீனராசி அன்பர்களே அது கொஞ்சம் படிப்படியாக தான் குறையும். பட் இந்த மாதம் அந்த உங்களுக்கு வரவு அதிகமாக இருக்கிறதால அந்த கடன் பிரச்சனை ஒரு பெருசாக இருக்காது. அதுக்கு என்ன இஎம்ஐயோ அதுக்கு அதுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டோ அதை ஈஸியாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிடலாம். ஸோ கடன் பிரச்சனை இந்த மாதம் இருக்காது. ரைட்டு. அதே போல் வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்டது, ஆர்கியூமெண்ட் சம்மந்தப்பட்டது, தீர்ப்புகள் இருக்க இருக்குமேயானால் ரொம்ப நாளைக்கு பிறகு ஜட்ஜ்மெண்ட்ஸ் அதெல்லாம் வரது உங்களுக்கு ஃபேவரபுளான ஜட்ஜ்மெண்ட்ஸ் வர்றதுக்கான காலம். அந்த வம்பு வழக்குகளை நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான நல்ல காலமும் இந்த மாதம் அமைகிறது மீனராசி அன்பர்களே. அதே போல் வேலையில் ஒரு சில மீனராசி அன்பர்களுக்கு வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள், ஒரு கலகம் ஏற்பட்டிருக்கும், ஒரு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கும், அதெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. அதே போல் சினிமா துறையில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, சின்ன திரையில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாருக்குமேவும் இந்த மீனராசியாக இருப்பீர்களே ஆனால் உங்களுடைய கஷ்டங்கள் விலகி நல்ல முறையில் சிறப்பாக மன நிம்மதி அல்லது மன சந்தோஷம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியம் அல்லது ஒரு கன்சீவ் ஆகிறதுக்கான ஒரு சான்ஸு, ஸோ இதெல்லாம் மீனராசிக்கு அதி அற்புதமாக உள்ளது. மெயினாக அந்த தம்பதி அந்யோன்யம், கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை மேலோங்கும். ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப நல்ல முறையில் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நடந்துப்பீங்க. பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ உங்களுடைய கேள்விகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கான தீர்வுகள் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.